அன்பு ஒன்பதாம் வகுப்பு மாணவ செல்வங்களே, உங்களை அன்னை அன்பு அன்புடன் வரவேற்கிறது. இதோ உங்களுக்கான கவிதை பேழை. மனிதம் பாடத்திலிருந்து அக்கறை என்ற கவிதை பேழையை
மனிதம் பற்றிய அக்கறையோடு காண்போம் வாருங்கள்.
அன்பு மாணவ செல்வங்களே, புது கவிதை என்றால் என்ன? ஒரே நடையில் கவிதை எழுதுவதைத்தான் புது கவிதை என்கிறோம். இதை தொடங்கி வைத்தவர் நமது புரட்சி கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார் தான் ஆவார். அவ்வகையில் புதுக்கவிதைகளின் வரலாறு 100 ஆண்டுகளை எட்டுகிறது எனலாம். புதுக்கவிதைகள் மனித நேயத்தை வலியுறுத்துவதாக அமைந்துள்ளன. இங்கே மனிதம் எவ்வாறு அலட்சியப்படுத்தப்படுகிறது என்பதை கவிஞர் கல்யாண்ஜி அவர்கள் அழகாக எடுத்துரைக்கிறார். கவிதையை காண்போமா? சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள். தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கிப் போனது அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறை. மனிதம் பற்றிய மனசாட்சியின்றி எவ்வாறு மனிதர் மீதான அக்கறை நசுங்கிப் போனது பார்த்தீர்களா குழந்தைகளே? நாம் இத்தகைய ஒரு சூழலிலிருந்து விடுபட்டு அக்கறையுள்ள மனிதநேயமுள்ள நல்ல மக்களாக நன்மக்களாக வளர்ந்து வாழ்வோம். இலக்கண குறிப்பு பார்ப்போமா? உருண்டது போனது ஒன்றன்பால் வினைமுற்றுகள், சரிந்து வினையெச்சம், அனைவரும் முற்றும்மை. நன்றி மாணவ செல்வங்களே, மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பாடத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.